நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. வரும் ஜூன் ஒன்றாம் தேதி இறுதிக்கட்ட தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடந்து இந்தியாவை ஆளப்போவது யார் என்பது தெரிந்துவிடும். இந்த தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்துள்ள இந்தியா கூட்டணிக்கும் கடும் போட்டி நிலவி வருகிறது. பிரதான போட்டியாளர்களாக கருதப்படும் பிரதமர் Modi யும் காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தியும் ஒருவரை ஒருவர் தீவிரமாக விமர்சித்து வருகிறார். அதே சமயம் ராகுல் காந்திக்கு மற்ற மாநிலங்களை காட்டிலும் தமிழ்நாட்டில் நல்ல வரவேற்பு இருந்து வருகிறது. ராகுல் காந்தி பேச்சு மற்றும் செயல்பாடுகள் தொடர்பான வீடியோ பெருமளவு பகிரப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ராகுல் காந்தி இயல்பாக உணவகம் ஒன்றிற்கு சென்று அங்கு மக்களோடு மக்களாக அமர்ந்து அவர்களுடன் பேசி சிரித்துக் கொண்டே உணவருந்தும் வீடியோ ஒன்று நல்ல வரவேற்பை பெற்றது. இதனை பகிர்ந்த அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு, நான் பார்த்து நெகிழ்ந்து ரசித்த இளம் தலைவர் என்று நெகிழ்ச்சியுடன் பதிவிட்டிருந்தார். மக்களவை தேர்தலில் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி அமைக்காத சூழலில் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியை அதிமுக மூத்த தலைவரை பாராட்டியது அரசியல் அரங்கில் பேசு பொருளாக மாறியது. இது தொடர்பாக பேட்டியளித்த செல்லூர் ராஜு, அந்த பதிவை நான் தான் போட்டேன். முன்னாள் பிரதமரின் மகன் என்கிற எந்த பந்தாவும் இல்லாமல் ராகுல் காந்தி உணவகத்தில் அமர்ந்து சாப்பிட்டார். எங்கள் எடப்பாடி பழனிசாமியும் அப்படித்தான், எந்த பந்தாவும் இல்லாமல் இருப்பார். அரசியலுக்கு அப்பாற்பட்டு எளிமையாக அனைத்து மக்களுடனும் அமர்ந்து ராகுல் சாப்பிடுவதை ரசித்து பகிர்ந்தேன். இது தவிர வேறு எதுவும் இல்லை. பிரதமர் நரேந்திர Modi செய்யும் நன்மைகள் அனைத்தையும் பாராட்டியிருந்தேன். இது தவிர நான் அதிமுகவில் அதிருப்தியில் எல்லாம் இல்லை. நாங்கள் தான் அதிமுகவை உருவாக்கியவர்கள். அதிமுக உருவாக்குவதற்கு முன்பிருந்தே நான் எம்ஜிஆரின் ரசிகன் என்று விளக்கம் அளித்தார். இந்நிலையில் திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா தெரிவித்துள்ளார். வைகாசி விசாகத்தை முன்னிட்டு திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு பால்குடம் சுமந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்வை திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் ராஜா செல்லப்பா தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா செய்தியாளர்களை சந்தித்தார். காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி குறித்து முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பேசியது குறித்த கேள்விக்கு இது அவரின் தனிப்பட்ட கருத்து. ராஜீவ் காந்தி குறித்து ஆய்வு செய்து கருத்தை சொல்லியிருக்கிறார் தவிர அரசியல் ரீதியாக அவர் கருத்து சொன்னதாக நான் கருதவில்லை. திமுகவை ஆதரித்து இருக்கும் காங்கிரஸ் கட்சியில் அவர் இருக்கிறார். அவர் தனிப்பட்ட முறையில் கூறி இருப்பார்களே தவிர அரசியல் ரீதியாக கருத்துக்களை சொல்லியிருக்க மாட்டார். அவர் மனதில் பட்டதை சொல்லியிருக்கிறார். ஆனால் அது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆறாம் ஏழாம் கட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது இந்த கருத்தை அவர் சொல்ல வேண்டிய அவசியம் ஏன் என்று தெரியவில்லை. செல்லூர் ராஜு எல்லாரையும் வாழ்த்துவதில் அவர் தயங்க மாட்டார். அந்த வகையில் வாழ்த்தியிருக்கிறாரே தவிர அரசியல் ரீதியாக வாழ்த்தியதாக நாங்கள் கருதவில்லை என கூறினார். முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு ராகுல் காந்தி குறித்து பேசியது ஜூன் நான்கின் முன்னோட்டமாக இருக்குமா என்பது குறித்த கேள்விக்கு இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமில்லை. அவர் அதிகமாக புத்தகம் படிப்பார் மற்றும் ஊடகம் பார்ப்பார். அதிலிருந்து கருத்துக்களை சொல்லி இருப்பாரே தவிர நாங்கள் தேசிய கட்சியை விரும்பவில்லை. பாஜகவை இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, அதிமுக அவைகளை விரும்புவதில்லை. அதை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை.
நாங்கள் விரும்பவும் இல்லை, ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. தமிழ்நாட்டுக்கு என்று உணர்வு, தமிழ்நாட்டுக்கு என்று உரிமை பாதுகாப்பு தவிர எல்லா வகையிலும் எதிர்பார்ப்புகளை தவிர இந்திய அளவில் போராடுவதற்கான வாய்ப்பு இல்லை. அதற்கான விமர்சனம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்றார். இதற்கிடையே தான் ராகுல் காந்தியை புகழ்ந்து பதிவிட்ட தனது எக்ஸ் தள பதிவை நீக்கியிருக்கிறார் அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு. சர்ச்சைகள் எழுந்த நிலையில் தனது பதிவை நீக்கியிருக்கிறார் செல்லூர் ராஜு.